பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. தக்ஷிணேஸ்வரம் காளி கோவில். குருதேவர் எழுந்து நின்றார். நாலா பக்கமும் அமைதியின் ஆட்சி. சவுக்கு மரங்கள் அசைந்தாடுகின்ற சோ சோ ஓசையும் கங்கை பாயும் கலகல துவனியும் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. குருதேவர் மாவுடன் பேசிக்கொண்டே வேலியை கடந்து பஞ்சவடி வழியாக நடந்தார். மா மந்திரத்தில் கட்டுண்டவர் போல் அவருடன் சென்றார். பஞ்சவடியை அடைந்ததும் பெரிய மரக்கிளை உடைந்து விழுந்திருந்த ஆலமரத்தடியில் குருதேவர் கிழக்கு முகமாக நின்று மேடை மீது தலை வைத்து வணங்கினார். அது சாதனை பூமி. அங்கு அவர் மன ஏக்கத்துடன் எவ்வளவு அழுதிருக்கிறார், எவ்வளவு தெய்வீக காட்சிகளை கண்டிருக்கிறார், தேவி பராசக்தியுடன் எவ்வளவு பேசியிருக்கிறார். அதனால்தான் அவர் இங்கு வரும்போதெல்லாம் வணக்கம் செலுத்துகிறாரா? மகிழ மரங்களை கடந்து இருவரும் நகபத்தின் அருகே வந்தபோது ஹாஸ்ராவை எதிரே சந்தித்தனர். குருதேவர் ஹாஸ்ராவிடம், அதிகம் சாப்பிடாதே, இந்த ஆச்சார பேயையும் விட்டுவிடு. அந்த பேய் பிடித்தவர்களுக்கு ஞானம் உண்டாவதில்லை. எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் ஆச்சாரம் வைத்து கொண்டால் போதும், அதிகமாக மண்டையை உடைத்து கொள்ள வேண்டாம் என்று கூறிவிட்டு தமது அறையில் சென்று அமர்ந்தார். உணவிற்கு பிறகு குருதேவர் ஓய்வு கொண்டார். பிற்பகல் 1 மணி. கிறிஸ்துமஸ் விடுமுறை ஆரம்பித்திருக்கிறது. சுரேந்திரர், ராம் முதலிய பக்தர்கள் கல்கத்தாவிலிருந்து ஒவ்வொருவராக வந்து கொண்டிருந்தனர். மா சவுக்கு மரத்தோப்பின் அருகே தனிமையில் உலவிக் கொண்டிருந்தார். அப்போது ஹரிஷ் வேலியின் ஓரம் வந்து நின்று கொண்டு, குருதேவர் உங்களை கூப்பிடுகிறார், சிவசம்ஹிதை படிக்கப் போகிறார்கள் என்று உரக்க கத்தினார். சிவசம்ஹிதையில் யோகத்தை பற்றியும் 6 சக்கரங்களை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. மா குருதேவரின் அறைக்கு வந்து அவரை வணங்கிவிட்டு உட்கார்ந்தார். குருதேவர் கட்டிலிலும் பக்தர்கள் தரையிலும் அமர்ந்தனர். சிவசம்ஹிதை படிக்கப்படவில்லை. குருதேவரே பேசினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கோபியரிடம் பிரேம பக்தி இருந்தது. பிரேம பக்தியில் 2 அம்சங்கள் உள்ளன. அவை நான், எனது என்பவை. கிருஷ்ணனுக்கு நான் சேவை செய்யாவிட்டால் அவனது உடம்பு கெட்டுவிடும் என்ற உணர்வு. இது நான் என்ற எண்ணம். இதில் கிருஷ்ணர் கடவுள் என்ற உணர்வு இருக்காது. மற்றொன்று எனது. கிருஷ்ணன் என்னுடையவன், என்னுடையவன் என்ற உணர்வு. அவனுடைய கால்களில் அடிபட்டு விட்டால் என்ன செய்வது என்று அஞ்சி கோபியர் தங்கள் சூட்சும சரீரத்தை எப்போதும் அவனது பாதங்களின் அடியிலேயே வைத்திருந்தார்களாம்.
உங்கள் சிந்தாமணி கிருஷ்ணனை எனக்கு தெரியாது, என்னுடையவன் என் கோபாலனே என்றாளாம் யசோதை. கோபியரும் எங்கள் பிராணவல்லபன் எங்கே, எங்கள் இதய நாயகன் எங்கே என்று தான் கேட்டனர். இங்கே கிருஷ்ணன் கடவுள் என்ற உணர்வே இல்லை. சிறு குழந்தைகள் என் அப்பா என்று கூறுவதை போன்றது இது. யாரேனும் அந்த குழந்தையிடம் இவர் உன் அப்பா அல்ல என்று சொன்னால், இல்லை இவர்தான் என் அப்பா என்று சாதிக்கும். நரலீலையில் அவதார புருஷர் மனிதனைப் போலவே நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால்தான் அவரை புரிந்து கொள்வது கடினமாக உள்ளது. மனிதனாக வரும்போது அவர் அசல் மனிதனாக இருக்கிறார். அதே பசி, தாகம், நோய், துக்கம், சில வேளைகளில் பயம் என்று எல்லாவற்றிலும் அசல் மனிதனைப் போலவே நடந்து கொள்கிறார். ராமர் சீதையின் பிரிவால் துடித்தார். கிருஷ்ணன் நந்தரின் செருப்பை தலையில் தாங்கி சென்றார். உட்கார ஆசனம் எடுத்து கொடுத்தார். நாடகத்தில் சாது வேடம் போடுபவர் சாதுவைப் போலவே நடந்து கொள்வார். அரசனைப் போல் நடந்து கொள்ள மாட்டார். எந்த வேடம் போடுகிறாரோ அதற்கு ஏற்ப நடிப்பார்கள். ஒருவன் ஒரு நாடகத்தில் துறவியாக நடித்தான். அவனது வேடம் நன்றாக அமைந்ததைக் கண்டு ஒரு பணக்காரர் அவனுக்கு 1 ரூபாய் இனாம் கொடுத்தார். அந்த நடிகன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஊஹும் என்று மறுத்துவிட்டு போய்விட்டான். போய் வேடத்தை கலைத்து கை கால்களை கழுவி கொண்டு வந்தான். அதன் பிறகு பணக்காரனிடம் சென்று பணத்தை கொடுங்கள் என்று கேட்டான். என்ன இது, கொஞ்ச நேரத்திற்கு முன்புதானே பணம் வேண்டாம் என்றாய், இப்போது கேட்கிறாயே என்று பணக்காரன் கேட்டான். அதற்கு அந்த நடிகன், அப்போது நான் துறவி வேடம் போட்டிருந்தேன், பணம் வாங்கக்கூடாது என்றான். அதுபோல் இறைவன் மனிதனாக அவதரிக்கும் போது அசல் மனிதனைப் போலவே வாழ்கிறார். பிருந்தாவனத்திற்கு போனால் கிருஷ்ணர் லீலை புரிந்த பல இடங்களை பார்க்கலாம். சுரேந்திரர் கூறினார், நாங்கள் விடுமுறையில் பிருந்தாவனம் சென்றிருந்தோம். அங்கு காசு கொடு காசு கொடு என்ற நச்சரிப்பு தாளவில்லை. கோவில் பண்டாக்களும் கொடு கொடு என்ற அதே பல்லவிதான். நாளைதான் கல்கத்தா போவோம் என்று அவர்களிடம் கூறிவிட்டு அன்றே அங்கிருந்து ஓடிவிட்டோம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சீ சீ, அது என்ன, நாளை புறப்படுவதாக சொல்லிவிட்டு அன்றே ஓடி வருவதா? சீ. சுரேந்திரர் வெட்கத்துடன், காடுகளில் பாபாஜிக்களை கண்டேன், தனிமையில் அமர்ந்து சாதனை செய்கிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பாபாஜிகளுக்கு ஏதாவது கொடுத்தாயா? இல்லை சுவாமி என்றார் சுரேந்திரர்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது சரியல்ல. சாதுக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஏதாவது கொடுக்க வேண்டும். பணம் படைத்தவர்கள் இப்படிப்பட்டவர்களை காணும்போது அவர்களுக்கு ஏதாவது தர வேண்டும். நான் மதுர்பாபுவுடன் பிருந்தாவனம் சென்றிருந்தேன். மதுரா சென்றபோது யமுனை நதிக்கரையிலுள்ள துருவக்காட்டு என்னும் படித்துறையில் போய் பார்த்த மாத்திரத்திலேயே வசுதேவர் கண்ணனை மார்பில் அணைத்தபடி யமுனையை கடக்கின்ற காட்சி என் கண்முன் திடீரென்று விரிந்தது. மாலை வேளைகளில் யமுனை கரையில் நடந்து கொண்டிருப்பேன். அங்கே மணல் திட்டில் சிறு சிறு குடிசைகள் இருந்தன. பெரிய நாவல் மரங்களும் நின்றன. புல்வெளிகளில் மேய்ந்துவிட்டு பசுக்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கும். அவை யமுனையை கடந்து செல்லும். இடைச்சிறுவர்கள் மாடுகளை ஓட்டி செல்வார்கள். இந்த காட்சிகளை கண்டவுடனேயே கிருஷ்ணா நீ எங்கே என்று கூவியபடியே புற உணர்வை இழந்து விடுவேன். சியாமா குண்டமும் ராதா குண்டமும் பார்க்க விரும்பினேன். மதுர் என்னை பல்லக்கில் அனுப்பினார். தூரம் அதிகம். ஆகவே பூரி, ஜிலேபி முதலியவற்றையும் பல்லக்கில் வைத்திருந்தார். பல்லக்கு போய்க் கொண்டிருந்தது. திடீரென்று, கிருஷ்ணா, இதோ நீ மாடு மேய்த்த அதே புல்வெளி, அந்த இடங்களெல்லாம் அப்படியே இருக்கின்றன, நீ மட்டும் இல்லையே என்ற எண்ணம் வந்தது. உடனே ஓவென்று அழத் தொடங்கிவிட்டேன். ஹிருதயன் பல்லக்குடன் பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தான். நான் கண்ணீரில் மூழ்கி போனேன். பல்லக்கு சுமப்பவர்களை நிற்க சொல்லவும் என்னால் முடியவில்லை. ஷியாமா குண்டம் மற்றும் ராதா குண்டத்திற்கு போயிருந்தேன். சாதுக்கள் சிறு சிறு குடிசைகள் கட்டிக்கொண்டு தங்கியிருந்தனர். வெளியில் செல்பவர்களை பார்க்காமல் இருப்பதற்காக பின்புறமாக திரும்பி அமர்ந்து அவர்கள் சாதனைகளில் ஈடுபட்டிருந்தனர். அங்குள்ள 12 வனங்கள் பார்க்க வேண்டிய இடங்களாகும். பங்கு விகாரியை கண்டதும் எனக்கு பரவச நிலை ஏற்பட்டது. அவரை கட்டி தழுவிக்கொள்வதற்காக ஓடினேன். கோவிந்தஜியை இரண்டாம் முறை பார்க்க நான் விரும்பவில்லை. மதுராவில் தங்கிய போது கிருஷ்ணனை இடை சிறுவனாக கனவில் கண்டேன். ஹிருதயனும் மதுர்பாபுவும் கூட அதேபோல் கண்டனர். உன்னிடம் யோகம் போகம் இரண்டும் உள்ளது. பிரம்மரிஷி, தேவரிஷி, ராஜரிஷி என்ற ரிஷிகள் 3 வகையினர். சுகதேவர் பிரம்ம ரிஷிக்கு உதாரணம். ஒரு புத்தகம் கூட அவர்களிடம் இருக்காது. நாரதர் போன்றோர் தேவரிஷிகள். ஜனகர் ராஜரிஷி. இவர்கள் பற்றற்று வேலை செய்கிறார்கள். தேவையின் பக்தர்கள் தர்மம் மோட்சம் இரண்டையும் பெறுகின்றனர். பொருள் மற்றும் இன்பத்தையும் அனுபவிக்கின்றனர்.
ஒருமுறை நான் உன்னை தேவியின் குழந்தையாக கண்டேன். உன்னிடம் யோகம் போகம் இரண்டும் உள்ளன. இல்லாவிட்டால் உன் முகம் வறண்டதாக இருக்கும். அனைத்தையும் துறந்தவனுடைய முகம் வறண்டு காணப்படும். தேவி பக்தன் ஒருவனை படித்துறையில் கண்டேன். அவன் சாப்பிட்டவாறே பூஜையும் செய்து கொண்டிருந்தான். அவன் தன்னை தேவியின் குழந்தையாக கருதினான். ஆனால் அதிக பணம் வைத்திருப்பது நல்லதல்ல. எது மல்லிக் சம்சாரத்தில் மூழ்கி கிடக்கிறார். தாராளம் பணம் உள்ளது அல்லவா? நவீன் நியோகியிடமும் யோகம் போகம் இரண்டும் உள்ளன. துர்கா பூஜையின் போது தந்தை மகன் இருவரும் தேவிக்கு சாமரம் வீசுவதைக் கண்டேன். சுரேந்திரர் கூறினார், சுவாமி, தியானம் கைகூடவில்லையே, ஏன்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறை நினைவும் சிந்தனையும் உள்ளது அல்லவா? சுரேந்திரர் கூறினார், ஆம் சுவாமி, அம்மா அம்மா என்று அழைத்தபடிதான் தூங்குகிறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மிகவும் நல்லது. தெய்வ நினைவும் சிந்தனையும் இருப்பதே போதுமானது. குருதேவர் சுரேந்திரரின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டார். இனி அவருக்கு கவலை எதற்கு? மாலை வேளை. மா முதலிய பக்தர்களுடன் குருதேவர் தரையில் உட்கார்ந்திருந்தார். யோகம் மற்றும் 6 சக்கரங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். சிவசம்ஹிதையில் இவை உள்ளன. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இடை, பிங்கலை, சுழுமுனை நாடிகள். சுழுமுனையுள்தான் எல்லா தாமரைகளும் உள்ளன. இவையெல்லாம் உணர்வு மயமானவை. மெழுகினால் செய்த மரம் போன்றவை. கிளை, தளிர், பழம் எல்லாமே மெழுகினால்தான். மூலாதார தாமரையில் குண்டலினி சக்தி உள்ளது. இந்த தாமரை 4 இதழ்களை கொண்டது. ஆத்யா சக்தியே எல்லோருடைய உடம்பிலும் குண்டலினி சக்தி வடிவில் இருக்கிறாள். உறங்குகின்ற பாம்பு சுருண்டு கிடப்பதைப் போல் இருக்கிறாள். சுருண்டு உறங்கும் பாம்பு வடிவினளே, மூலாதார தாமரையில் உறைபவளே தேவி. மாவிடம் கூறினார், பக்தி யோகத்தின் மூலம் குண்டலினி விரைவாக விழித்தெழுகிறது. குண்டலினி சக்தி விழித்தெழாவிட்டால் இறைக்காட்சி கிடைக்காது. தனிமையில் இருக்கும்போது ரகசியமாக ஒருமுகப்பட்ட மனதுடன் இந்த பாட்டை பாடு. சும்மா உறங்கும் பாம்புருவில் மூலாதாரத்தில் உறைபவளே, அம்மா தேவி குண்டலினி, ஆனந்த பொருளே விழிப்பாயே. பாடல்கள் மூலம் ராம்பிரசாதர் சித்தரானார். மன ஏக்கத்துடன் பாடினால் இறைக்காட்சி கிடைக்கும். மா கூறினார், ஆம் சுவாமி, இவற்றையெல்லாம் ஒரு முறையாவது அனுபவித்தால்தான் மனத்தின் ஏக்கம் தணியும்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆஹா, மனத்தின் ஏக்கம் தணியும். உண்மைதான். யோகத்தை பற்றிய சில விஷயங்களை உனக்கு சொல்லித்தர வேண்டும். விஷயம் என்ன தெரியுமா? முட்டைக்குள் இருக்கும் குஞ்சு வளரும் வரை தாய்ப்பறவை முட்டையை கொத்தி உடைக்காது. உரிய வேளை வந்தால் உடைத்துவிடும். என்றாலும் கொஞ்சம் சாதனைகள் செய்வது அவசியம். குருதான் எல்லாம் செய்கிறார். இருந்தாலும் கடைசியாக சீடனையும் சிறிது சாதனை செய்ய வைக்கிறார். பெரிய மரத்தை வெட்டும்போது பெரும் பகுதியை வெட்டிய பிறகு சிறிது விலகி நிற்க வேண்டும். தானே மரம் சடசடவென்று முறிந்து விழும். தண்ணீர் கொண்டு வருவதற்காக குடியானவன் வாய்க்கால் வெட்டுகிறான். இன்னும் சிறிது வெட்டினால் வாய்க்கால் ஆற்றுடன் இணைந்துவிடும் என்றிருக்கும்போது அவன் விலகிக் கொள்கிறான். அப்போது ஆற்று தண்ணீர் வருகிறது. வெட்டப்படாமல் இருந்த பகுதி கரைந்து விழுகிறது. ஆற்று நீர் கலகலவென்று கால்வாயில் பாய்ந்து ஓடுகிறது. அகங்காரமும் தலைகளும் மறைந்த பிறகுதான் கடவுளை காண முடியும். நான் அறிவாளி, நான் இன்னாரின் மகன், நான் பணக்காரன், நான் பிரபலமானவன், இத்தகைய தலைகளை விட்டுவிட்டால் இறைவனது காட்சிதான். கடவுள் உண்மை, மற்ற எல்லாம் நிலையற்றவை. வாழ்க்கை நிலையற்றது. இத்தகைய சிந்தனைதான் விவேகம். விவேகம் இல்லையென்றால் உபதேசங்களை மனதில் வாங்கிக் கொள்ள முடியாது. சாதனைகள் செய்து செய்து இறையருளால் சித்தராகலாம். சிறிது பாடுபட வேண்டும். அதன் பிறகே காட்சி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். இன்ன இடத்தில் பொற்குடம் புதைத்து வைக்கப்பட்டுள்ளது என்று கேள்விப்பட்டால் உடனே அந்த இடத்தை நோக்கி மக்கள் ஓடுகிறார்கள். அங்கே போய் தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். வியர்வை ஆறாக பெருக தோண்டுகிறான் ஒருவன். நீண்ட நேரம் ஆகியது. அப்போது மண்வெட்டி எங்கோ பட்டு டங் என்ற ஓசை கேட்கிறது. உடனே மண்வெட்டியை போட்டுவிட்டு பொற்குடம் வந்துவிட்டதா என்று ஆவலுடன் பார்க்கிறான். குடத்தை கண்டாலோ ஆனந்தத்தில் குதிக்கிறான். குடத்தை வெளியில் எடுத்து தங்க நாணயங்களை கீழே கொட்டுகிறான். கைகளில் வாரிக்கொள்கிறான். எண்ண ஆரம்பித்து விடுகிறான். ஒரே ஆனந்தம், அமர்க்களம். காணுதல், தொடுதல், அனுபவித்தல், ஆனந்தமடைதல். எப்படி? ஆம் சுவாமி என்றார் மா. சிறிது நேரம் குருதேவர் மௌனமாக இருந்தார். பிறகு தொடர்ந்தார். யார் என்னுடையவர்களோ அவர்களை நான் திட்டினாலும் மறுபடியும் வருவார்கள். ஆஹா, நரேந்திரரின் இயல்பு எவ்வளவு அருமையானது. முன்பெல்லாம் காளி தேவியை பற்றி வாய்க்கு வந்தபடி என்னென்னவோ பேசுவான். ஒரு நாள் எனக்கு கோபம் வந்துவிட்டது. போக்கிரி பயலே, இனிமேல் இங்கு வராதே என்று ஏசினேன். அவனோ அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் மெதுவாக வெளியே சென்று புகை குடிக்க ஏற்பாடு செய்தான். உதாசீனப்படுத்தினாலும் சொந்த மனிதர்கள் கோபம் கொள்வதில்லை. என்ன சொல்கிறாய்?
மா கூறினார், உண்மைதான் சுவாமி. குருதேவர் கூறினார், நரேந்திரன் பிறவியிலேயே சித்தன், அருவத்தில் ஈடுபாடு உடையவன். மா சிரித்தவாறே, அவன் இங்கு வரும்போதெல்லாம் ஒரு பெரும் அமர்க்களத்தையும் கொண்டே வருகிறான் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஆனந்தமாக சிரித்து கொண்டே கூறினார், ஆமாம் ஆமாம், சரியாக சொன்னாய், அமர்க்களம்தான்.